வணக்கம் நண்பர்களே, சாரதி கட்டுமான நிறுவனம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் கட்டவிருக்கும் உங்கள் கனவு இல்லத்தின் தரத்தையும் ஆயுட்காலத்தையும் உயர்த்துவது எப்படி என்று பார்க்கலாம். மனையில் அமைந்திருக்கும் மண்ணின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்ப அடித்தளம் அமைப்பது சிறந்தது. உதாரணமாக செம்மண் பூமி என்றால் நாம் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய அடித்தளத்தையே அமைக்கலாம். இதுவே உங்கள் மனையில் களிமண் உள்ளது என்றால் அதற்கு பைல் ஃபவுண்டேஷன் எனப்படும் முறையை கையாள வேண்டும். இந்த பைல் ஃபவுண்டேஷனை பற்றி தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க. தூண்கள் மற்றும் உத்திரங்கள், ஆர்சிசி மேற்கூரை இவற்றில் அமையவிருக்கும் டிஎம்டி கம்பிகளை தேவைக்கு ஏற்ப தேவையான இடங்களில் அமைப்பதன் மூலம் உங்கள் கட்டிடத்தின் தரத்தையும் ஆயுட்காலத்தையும் அதிகரிக்கலாம். இதனை ஸ்ட்ரக்சரல் அனாலிசிஸ் செய்வதன் மூலம் உறுதிப்படுத்தலாம். கான்கிரீட் அமைப்பில் இருந்து டிஎம்டி கம்பிகள் வெளியே தெரியாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். இதனை டிஎம்டி கம்பிகளை சுற்றி கவர் பிளாக்ஸ் வைப்பதன் மூலம் உறுதி செய்யலாம். ஒரு கட்டிடத்தில் உத்திரங்களை விட தூண்கள் தான் உறுதியாக இருக்க வேண்டும். அதாவது உத்திரங்களிலிருந்து வரும் எடையை தாங்கும் அளவிற்கு தூண்களை அமைக்க வேண்டும். கான்கிரீட் கலவையில் தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு மூட்டை சிமெண்டிற்கு இருபத்தி ஐந்து லிட்டர் வரை மட்டுமே தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். எந்த ஒரு கான்கிரீட் அமைப்பிற்கும் தண்ணீரை முறையாக பயன்படுத்தி கியூரிங் செய்ய வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.